மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். ஒன்பதாவது யூனிட்ல பயிற்சி வினா 16ஐ பார்ப்போம். ஒரு வணிக நிறுவனத்தின் பின்வரும் விவரங்களிலிருந்து நிகர லாப விகிதம் கணக்கிடவும். விவரம் என்ன கொடுத்திருக்கு பாருங்க. விற்பனையிலிருந்து பெற்ற வருவாய் 9,60,000. விற்பனையிலிருந்து பெற்ற வருவாய்க்கான அடக்க விலை 5,50,000. அலுவலக மற்றும் நிர்வாக செலவுகள் 1,45,000. விற்பனை மற்றும் பகிர்வு செலவுகள் 25,000. நிகர லாப விகிதம் கண்டுபிடிப்பதற்கு உண்டான ஃபார்முலா நிகர லாப விகிதம் சமம் வரிக்கு பின்னர் உள்ள நிகர லாபம் வகுத்தல் விற்பனை மூலம் பெற்ற வருவாய் பெருக்கல் 100. வரிக்கு பின்னர் உள்ள நிகர லாபத்தை எப்படி கண்டுபிடிக்கிறோம்னா, வரிக்கு பின்னர் உள்ள நிகர லாபம் சமம் விற்பனை மூலம் பெற்ற வருவாய் மைனஸ் விற்பனை மூலம் பெற்ற வருவாய்க்கான அடக்க விலை மைனஸ் இயக்க செலவுகள். இந்த கணக்கில் இயக்கம் சாரா செலவுகள் கொடுக்கப்படவில்லை, இயக்கம் சாரா வருமானங்களும் கொடுக்கப்படவில்லை. அதனால் அதை நம்ம எடுத்துக்கல. மேலும் இந்த கணக்கில் வரியும் கொடுக்கல, அதனால் வரியையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கல. சப்போஸ் இயக்கம் சாரா செலவுகள் கொடுத்திருந்தா அதையும் கழிக்கணும். இயக்கம் சாரா வருமானங்கள் கொடுக்கப்பட்டிருந்தால் அதை கூட்டிக்கணும். வரி கொடுத்திருந்தா அந்த வரியையும் கழிக்கணும். இப்போ நிகர லாப விகிதத்தை கண்டுபிடிப்போம். நிகர லாப விகிதம் சமம் வரிக்கு பின்னர் உள்ள நிகர லாபம் கண்டுபிடிக்கணும். அப்போ முதல்ல விற்பனை மூலம் பெற்ற வருவாய் கணக்கில் எவ்வளவு கொடுத்துருக்கு பாருங்க. விற்பனையிலிருந்து பெற்ற வருவாய் 9,60,000. 9,60,000. அடுத்து விற்பனை மூலம் பெற்ற வருவாய்க்கான அடக்க விலையை கழிக்கணும், மைனஸ். கணக்கில் விற்பனையிலிருந்து பெற்ற வருவாய்க்கான அடக்க விலை 5,50,000 என்று கொடுக்கப்பட்டுள்ளது. 5,50,000 விற்பனை மூலம் பெற்ற வருவாய்க்கான அடக்க விலை இது. மைனஸ் இயக்கச் செலவுகள். கணக்கில் அலுவலக மற்றும் நிர்வாக செலவுகள் 1,45,000 அப்படின்னு கொடுத்துருக்கு. இது ஒரு இயக்கச் செலவு. அதே போல விற்பனை மற்றும் விற்பனை பகிர்வு செலவுகள் 25,000 அப்படின்னு கொடுத்துருக்கு. இதுவும் இயக்க செலவு தான். அப்போ 1,45,000 கழிக்கணும், அதுக்கடுத்தது 25,000 கழிக்கணும்.
மைனஸ் 1,45,000 கழித்தல் 25,000 வகுத்தல் விற்பனை மூலம் பெற்ற வருவாய். கணக்கில் விற்பனை மூலம் பெற்ற வருவாய் எவ்வளோ கொடுத்துருக்கு பாருங்க. விற்பனையிலிருந்து பெற்ற வருவாய் 9,60,000 வகுத்தல் 9,60,000 பெருக்கல் 100. அடுத்த ஸ்டெப்பு, இந்த 9,60,000 அப்படியே எழுதிக்கிறேன். கழித்தல் இந்த 5,50,000, 4,45,000, 25,000 இந்த மூணு நம்பரையும் கூட்டி ஒரே நம்பராக கழிச்சிக்க போகிறேன். 5,50,000, 1,45,000, 25,000 இந்த மூன்றையும் கூட்டினோம்னா நமக்கு 7,20,000 கிடைக்கிறது. வகுத்தல் 9,60,000 பெருக்கல் 100. அடுத்து 9,60,000 இருந்து இந்த 7,20,000 கழிச்சோம்னா நமக்கு 2,40,000 கிடைக்கிறது. அப்போ 2,40,000 வகுத்தல் 9,60,000 பெருக்கல் 100. அடுத்த ஸ்டெப்பு, பொதுவான ஜீரோவை கேன்சல் பண்ணிடுவோம். மீதி இருக்கிறது 24 வகுத்தல் 96 பெருக்கல் 100. அடுத்த ஸ்டெப்பு, இந்த 24 ரெண்டால வகுத்தோம்னா ஓ 2 2 2 2 4, 9ல் 4 2 இருக்கு, 4 2 8, மீதி 1 16, 8 2 16. அப்போ அடுத்த ஸ்டெப் நம்ம எப்படி எழுத போகிறோம் பாருங்க. 12 வகுத்தல் 48 பெருக்கல் 100. அடுத்த ஸ்டெப்பு, திருப்பியும் இந்த 12ஐயும் 48ஐயும் ரெண்டால் வகுக்க போகிறோம். ரெண்டால் வகுக்கிறதுன்னா என்ன? பாதி மேலே இருக்கிற நம்பரில் பாதி 6, கீழே இருக்கிற நம்பரில் பாதி 24 பெருக்கல் 100.
அடுத்த ஸ்டெப்பு திருப்பியும் ரெண்டால் வகுக்க போகிறோம். அப்போது 6ல் பாதி 3 வகுத்தல் 24ல் பாதி 12 பெருக்கல் 100. அடுத்த ஸ்டெப்பு மேலே இருக்கிற நம்பர் 3, கீழே இருக்கிற நம்பர் 12. அப்போது ஓர் 3 3, நாமு 12. அடுத்து 1 பெருக்கல் 100 100, வகுத்தல்ல 4 இருக்குது. அடுத்த ஸ்டெப்பு மேலையும் கீழையும் ரெண்டால் வகுத்தோம்னா 50 வகுத்தல் 2. அடுத்த ஸ்டெப்பு திருப்பியும் ரெண்டால் வகுத்தோம் அப்படின்னா 50ல் பாதி 25%. இந்த கணக்கினுடைய விட நிகர லாப விகிதம் 25%.